குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் முன்னாள் அமைச்சர் வீரமணி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதி அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் RS சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நகர செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் KC Veeramani, அமைப்பு செயலாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் கட்சி வளர்ச்சி, உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்குதல், பூத் கமிட்டி அமைத்தல், வரும் சட்டமன்ற தேர்தல் சந்திப்பு மற்றும் களப்பணி செயல்படுத்துதல் அனைத்து ஆலோசனைகளும் மேற்கொண்டனர். இதில் மாவட்ட செயலாளர் வேலழகன், மாவட்ட துணை செயலாளர்கள் கஷ்பாமூர்த்தி, அமுதா, சிவபிரகாசம், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாக்ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்து பார்த்து இருக்கிறார்களா? இதை கொடுத்துறோம் அண்ணா, அந்த ஃபார்ம் வந்து அண்ணா ஃபுல் பண்ணி கொடுத்துட்டாருன்னா நம்முடைய எந்த சூழ்நிலையிலும் மாய பாஸ்கர் அவர்கள் குறிப்பிட்டதை போல மூத்த முன்னோடிகள் 1970 இருப்பார்கள். சில பேர் வருவாங்க, சில பேர் வரமாட்டாங்க. இருந்தாலும் கூட அவர்களுக்கு
பேசினார் பிரகாசம். இப்போ 1000 கொடுத்தாங்க, அதே போல பஸ் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்துட்டு போய் போலி கட்டில் உட்காந்துங்கன்னா ஜெயிக்க முடியாது. வந்து ஃபீல்டில் இறங்கணும் பெரியவரை. அவரும் நீயும் எங்க காணும் போயிட்டாரு, தொங்குறாரு. ஆக ஃபீல்டில் எல்லாம்.